STJ அப்படிங்கிறாங்க. என்னன்னா சர்தான்சே ஜுடா அப்படின்னா என்னன்னா தலையெடுக்கிறது, அவ்வளோதான். தலையெடுக்கிறது அப்படின்னா இதை யார் சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. வெள்ளிக்கிழமை ஒரு அற்புதமான ப்ரேயரை முடிச்சுட்டு, அதுக்கு நம்ம ப்ரேயர் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செயல்பாடில் ஈடுபடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையை முடிச்சுட்டு காசியாபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாஸ்னா தேவி அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து யதி நரசிங்க சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு சுவாமி தான் இருக்கார். அவர் தான் அதுக்கு தலைமை அந்த கோயிலே நடத்திட்டு இருக்கார். அவரை வந்து கொலை செய்யும் நோக்கோடு அந்த கோயிலை வந்து கல்லை விட்டு அடிச்சிருக்காங்க. ஆட்சி செய்வது பாஜகங்கிறதுனால உடனே அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை உடனே களத்தில் இறங்கியிருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாலேயே அந்த கோயிலுக்குள்ளார ஒரு ட்ரையல் மாதிரி பார்த்துருக்காங்க. என்னென்னா 3 பேர் அவர்கள் இஸ்லாமியர்கள், ஆனால் இந்துக்கள்ங்கிற பெயர் தாங்கி ஆதார் கார்டில் உட்பட இந்து பெயரோட வந்து உள்ளே வந்து ஆக்சஸ்லாம் பார்த்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ராமர்களுக்கெல்லாம் ஏதோ பூஜை பண்ணுறது மாதிரி தாங்கள் வந்து பெரிய பக்திமான் மாதிரிலாம் அங்கே காட்டியிருக்காங்க. அதாவது அவருடைய ஐடென்டிட்டி பார்க்கறதுக்காகவும் யதி நரசிங்கர் எங்கே இருக்கார், அங்கேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம் அடிச்சிட்டோன்னா அப்படிங்கிற ஒரு வேவு பார்ப்பதற்காக வந்திருக்காங்களோ அப்படிங்கிற இப்போ சந்தேகப்படுறாங்க. இதுவரை அந்த கலவரத்தில் ஈடுபட்ட 8 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சிசிடிவி வைத்து ஐடென்டிஃபிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வைத்து இன்னும் பலர் கைது செய்யப்படலாம். அப்புறம் யோகி அரசுக்கே இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது சமூக வலையத்தில் பலரும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யதி நரசிங்க சரஸ்வதிக்கு ஒரு டெத் த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. பல இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக அவர் மீது 2-3 தடவை ஏற்கனவே அட்டம்ப்டும் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
புல்டோசர் எஃபெக்ட் பத்தலை போல இருக்க, அடுத்த கட்ட ஏதாவது எஃபெக்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சுவாமிஜி அவர்கள் முகமது நபியை வந்து ராவணனோடு ஒப்புமைப்படுத்தி பேசியிருக்கிறார். வேற ஒன்றும் பண்ணல. கருத்து சுதந்திரம், பேசினா என்ன தப்பு என்ன இருக்கு? யார் வேணா பேசலாம் இந்த நாட்டுல. அதே கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளக்கூடிய அந்த திராணி உங்களுக்கு கிடையாது. நூபுர் சர்மாவுக்கு நடந்த கதி நம்ம பார்த்தோம் இல்லையா? அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க, அவங்களும் முகமது நபி பற்றி தான் பேசினாங்க.
புத்தகத்தில் என்ன இருக்குதோ கோட் பண்ணியிருக்குதோ அதை சொன்னாங்க.
ஆமா,
புதுசாக அவங்க ஒன்றும் சொல்லலை.
அதாவது இப்ப பாருங்க, இப்ப முகமது நபி அவர்கள் பல போர்கள் தொடுக்கிறார்கள், கிட்டத்தட்ட பல ஏராளமான போர்கள். அந்த போர் அனுபவங்கள்லாம் குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கின்றது, ஹதீஸ்ல வருகிறது. கைபர் என்ற இடம், அதாவது இப்ப கைபர்ங்கிறது ஆப்கானிஸ்தான் உள்ள கைபர் இல்ல, மெக்கா பக்கத்துல கைபர். அந்த கைபர் என்ற இடத்துல வந்து ஜூக்கள் அந்த யூதர்களை வெற்றி கொண்டு இது பண்றாரு. அந்த சாயங்காலம் போர் நடக்குது, எல்லாத்தையும் கைப்பற்றி இவங்க தோத்து போயிடுறாங்க. இவர் முகமது நபிக்கு வெற்றி கிடைக்கிறது. அந்த போர்ல வந்து இறந்து போறாங்க, நூற்றுக்கணக்கான யூதர்கள் இறந்து போறாங்க. இறந்து போனவர்களுடைய அந்த இறந்து போய் அந்த உயிர் கூட பிரியல, அதற்குள்ளாகவே அவர்களுடைய எல்லா மனைவிமார்களையும் கைப்பற்றி நீங்கெல்லாம் பங்கு போட்டுக்கணும்னு சொல்லி இவரும் சில பேர் எடுத்துக்கொள்கிறார். இதெல்லாம் வரலாற்றுல இருக்கு. இதை படிச்சா உங்களுக்கு என்ன தோணுது? இதை பற்றி நான் சொன்ன உடனே உடனே முகமது நபி பத்தி தப்பா பேசிட்டார். வரலாற்றுல இருக்கு. நான் வந்து ரொம்ப நாசுக்கா சொல்றேன். நான் இன்னும் விவரமா சொன்னோம்னா அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும், வேண்டான்னு விட்டுட்டேன் நான்.
வேண்டாம்.
அதோட நான் நாசுக்கா நிறுத்திட்டேன்.
அதை விட இல்லை, அந்த வீடியோவும் வராது. உடனே கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டில் உடனே யாராவது ஸ்ட்ரைக் அடித்து அந்த வீடியோவும் கிடைக்க முடியாமல் செய்து விடுவார்கள்.
ஆகவே உள்ளதை சொன்னால் உடனே வந்து ஏற்கனவே இருக்கு, இதெல்லாமே வந்து வரலாற்றுல உள்ள பதிவுகள். அதை சொன்னோம்னா உடனே வந்து நீ நான் அப்படிதான் இருப்பேன் நீ சொல்லக்கூடாது, உடனே I will உனக்கு ஃபத்வா விதிக்கிறேன், தலையை எடுக்கிறேன். நீ கூட தலையெடுக்கிறோன்னு நான் வேற ஏதாவது நினைச்சேன், தலையும் நினைக்கிறேன். தலையெடுக்கிற சொல்லு தமிழ்ல ஒரு நல்ல வார்த்தை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தலையெடுத்து வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நினைச்சேன் நான். பார்த்தா இது வேற தலையா இருக்கு. அதனால இந்த அளவுக்கு வந்து இந்த இஸ்லாமிக் பிளாஸ்பெமி, அதாவது அதை பற்றி தப்பாவே அது சொல்லவே கூடாது என்று எண்ணக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு உயிர் மேல வந்து ஒரு பயத்தினால்தான் இந்த இஸ்லாம் உலகம் முழுக்க வந்து இதுன்ற அளவுக்கும் இருந்து கொண்டிருக்கிற காரணமே அதுதான்.
இதிலே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம், அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னால் நடந்தது.
ம்.
இந்த இஸ்லாமிக் பிளாஸ்மின்னு நீங்கள் சொன்னதுனால, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இமாம், அவர் தான் வந்து எல்லாருக்கும் ஃபத்வா பிறப்பிப்பார்.
ம்.
அவருடைய ஸ்பீச்சுக்கு எல்லாரும் வருவாங்க. அப்படி அவர் பிளாஸ்மி இது மாதிரி இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவர் 2-3 பேர் மீது ஃபத்வா பிறப்பிச்சார். அவர் பார்த்தோம், நம்ம ஒரு சிங்கள ஒரு டெக்ஸ்டைல் பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் இருந்தது. அந்த இது அப்படி பண்ணாருன்னு சொல்லி அந்த யூனிட்ல வேலை பார்த்த பாகிஸ்தானியர்களே வந்து அவரை கொன்னாங்க, அப்படியே எரிச்சு கொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் கிறிஸ்டியன், அவரை கொன்னாங்க. எல்லாம் இவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு. இவர் பேச்சு வாக்கில் இது மாதிரி நிறையா சர்மன் கொடுப்பாங்க இல்லையா, ஃப்ரைடே ப்ரேயரு அது மாதிரி ஒன்று கொடுக்குறப்ப பேச்சு வாக்கில் இவர் அது உண்மையை சொன்னாரா என்னன்னு சொல்ல, நபிக்கு பெரிய படிப்பறிவு இல்லை, அவர் படிக்காதவர் அப்படின்னு சொல்லிட்டார். இவர் பேசிட்டு நம்ம எப்பவும் நம்ம பேசுகிறோன்னு நடந்துட்டார். இப்போ என்னன்னா, நீ நபியையே வந்து படிக்காதவன் நீ சொல்லிட்டியா, உன் தலைக்கு நாங்கள் விளை வைக்கிறோம்னு சொல்லி இப்போ அவரை தேடிட்டு இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். அவர் ஏதோ இப்போ யூஎஸ்ல எங்கேயோ அடைக்கலம் புகுந்து தன்னை உயிரை காப்பாற்றி கொள்ள அவர் மன்னிப்பு வீடியோலாம் பல பேர் போட்டாங்க. அப்படி இருந்தாலும் நீ தான் சொல்லியிருக்க, நபியை யாராவது கிண்டல் செய்து பேசினால் அந்த நாட்டுடைய சட்டம் அதற்கு தீர்வு இல்லை, கொலை செய்வதுதான் தீர்வுன்னு நீ சொல்லியிருக்க, அதை நோக்கி நான் உங்களை தேடிட்டு இருப்போன்னு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிளம்பியிருக்காங்கிறத ஒரு செய்தி. அதோடு சேர்த்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா ஆமா. இப்போ கூட சமீபத்துல பாருங்க, பாகிஸ்தான்ல நம்ம ஜாகிர் நாயக் வந்திருக்காரு.
ஆமா,
வந்தோடனே உலகம் அமைதி பெறுவதற்கு என்ன ஒரு வழின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஒரே வரையில் பதில் சொல்லிட்டார்.
ஒரே வழிதான், சிம்பிள் ஒன் லைன், எல்லாரும் வந்து முஸ்லீமா மாறணும், அப்பதான் உலகம் அமைதியா இருக்கும்.
அப்ப இஸ்லாமியர் அல்லாதவர்களை இந்த உலகத்தில் அப்புறப்படுத்துவதுதான் உலக அமைதிக்கான ஒரே வழி என்று ஜாகிர் நாயக் சொல்கிறார். இப்ப இங்க உள்ள முஸ்லீமா ஏத்துக்கிறாங்களா? நம்ம கேள்வி அதுதான். அப்ப மற்ற நம்பிக்கை உள்ளவர்கள், மற்ற வழிபாட்டு உரிமை உள்ளவர்கள் யாருமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று ஜாகிர் நாயக் சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இல்ல அவங்க சொன்னது தப்பு என்று இவங்க சொல்ல தைரியம் இருக்கா? அப்ப ஏத்துக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்ப நாம என்ன நினைக்கிறோன்னா, அப்ப ஜாகிர் நாயக் சொன்னது நீங்க எல்லாம் ஏத்துக்கிறீங்க இல்லையா? அப்ப இந்த நாட்டினுடைய ஐபிசி இப்பதான் பேர் மாத்திட்டாங்க. நம்ம நாட்டினுடைய சட்டத்துக்கு விரோதமாக கருத்துக்கள் வந்து குரான்ல இருக்கு. குரானை நம்பாதவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்களை வந்து வெட்டி கொள்ளலாம்னு இருக்கு. அவர்கள் வந்து விரல் நுனியை வெட்டுங்கள், பிடரியை வெட்டுங்கள், இதெல்லாம் குரான்ல இருக்க வசனங்கள், ஹதீஸ்ல இருக்கு. அப்ப தடை செய்யலாமா? அப்ப ஏற்றுக்கொள்ளவர்கள்லாம் இது நம்பக்கூடியவர்கள்லாம் வந்து கைது பண்ணலாமா? நீ அப்படி கேட்ட நான் அப்படி கேட்க முடியும் இல்லையா? இதுல ஒரு பெரிய ஒரு முரண்பாடு என்னன்னு பாருங்க. இப்ப நம்ம அந்த விஷயத்துக்கு இன்னும் ஜாகிர் நாயக் சொன்னதுக்கு ஒரு முரண்பாடு சொல்றேன் பாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உலகமே வந்து அமைதியாயிடும் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம நாட்டு சுதந்திரம் அடைந்தப்போ 47ல பெங்கால் ரெண்டா பிரிஞ்சது, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் ரெண்டா பிரிஞ்சது. ஆனா ஒரே பாகிஸ்தான் தான். ஆனால் வங்காள மொழி பேசக்கூடிய முஸ்லிம்கள் வந்து உருது மொழி பேசக்கூடிய முஸ்லிம்கள் சேர்ந்து வாழ முடியாத காரணத்தினால 70ல பங்களாதேஷ் தனியா வந்தாச்சு.
பங்களாதேஷ் தனியா.
இப்ப என்ன பண்றாருன்னா, இவர் அம்பேத்கர் ஒரு ப்ரொபோசல் ஒன்று கொடுத்தார். என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரி முஸ்லீம், தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம், தெலுங்கு பேசக்கூடிய முஸ்லீம், கன்னடம் பேசக்கூடிய முஸ்லீம், மலையாளம் பேச எல்லாமே தனித்தனியா பாகிஸ்தான் பிரிஞ்சு போயிட்டோம், பாப்புலேஷன் வந்து இந்த மாதிரி பிரிச்சிடலாம் என்று சொன்னார். அந்த மாதிரி நடக்கலை. அந்த மாதிரி செஞ்சிருந்தா என்ன இருக்குன்னா, ஒரு வங்காள மொழி பேசக்கூடிய ஒரு முஸ்லீம்கள் சேர்ந்து தனி பங்களாதேஷ் உருவானது போல இவங்க எல்லாம் அந்த மாதிரி பாப்புலேஷன் எக்ஸ்சேஞ்ச் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னா, பாகிஸ்தான்ல வந்து ஒரு ஆந்திரா பாகிஸ்தான், ஒரு மலையாள பாகிஸ்தான், ஒரு உருவாயிருக்கும், உருவாயிருக்காது, மராத்தி பாகிஸ்தான், இத்தனை உருவாயிருக்கும். ஆக ஒரு மொழியின் அடிப்படையில கூட சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு வந்து அந்த தன்மையே இல்லாத ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். அதுக்கு உதாரணம் இந்த பங்களாதேஷ். இதே பங்களாதேஷ்ல அகமதியா சேர்ந்திருக்க முடியுமா? அல்லது வேற சியா சுன்னி சேர்ந்திருக்க முடியுமா? ஏன் ஈரான் ஈராக் சண்டை நடந்துட்டு இருக்கு? நம்ம ஊர்ல வந்து பட்டாணி ராவுத்தர் ஒன்றா சேர்ந்து லப்பைய எல்லாம் சேர்ந்து இருப்பாங்களா? மரக்காயர் சேர்ந்து இருப்பாங்களா? ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்க மாட்டான். அந்த ஒரு இதை அடிப்பாங்க, விளையாடுவாங்க டென்னிஸ் அம்மா, அந்த அம்மா பேர் ஷானியா மிர்சா. மிர்சா வந்து உயர்ந்த குடி. அந்த மிர்சாவும் லப்பையும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா? நடக்குமா அதெல்லாம்? ஆக இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டது அதிகமான பேர் இறந்து போனது யாருன்னா இஸ்லாமியர்கள் தானே தவிர மற்றவங்களாம் அப்புறம் கம்மியா தான். இன்றைக்கு இஸ்லாம் வந்து உலகத்துல அமைதியை இஸ்லாமிய மத்தியில கூட ஏற்படுத்த முடியவில்லை, தோற்று போன ஒரு மார்க்கம் தான் அது. ஆகவே அப்படிப்பட்ட மார்க்கத்தின் சார்பாக இப்படி வந்து ஒரு வன்முறை, ஒரு மிரட்டல் வந்திருக்கிறது. சுதந்திர போராட்ட காலத்துல கூட பாத்தீங்கன்னா இதே போல சுவாமி ஸ்ரத்தானந்தர் அவரை வந்து அப்துல் ரஷீத் என்பவர் வந்து உள்ள போய் பாயிண்ட் பிளாங்க் சுட்டு கொன்னார். அவர் மதமாற்றத்தை எல்லாம் தடுத்தார் என்ற காரணத்திற்காக. கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு இன்சிடென்ட் நல்ல வேளை தப்பிச்சிருக்கார். இதனால ஆதார் கார்டெல்லாம் இனிமேல் யாராவது வச்சுட்டு வந்தாங்கன்னா 2 times 3 times 4 times check பண்ணணும். ஹிந்து பேர்களை ஒளிந்து கொண்டு ஹிந்து தலைவர்களை, இந்து சன்னியாசிகளை கொலை செய்வதற்கான ஒரு பெரிய முயற்சி தடுக்கப்பட்டிருக்கிறது தெய்வத்துடைய பலத்தினால. அதனால இந்த காஃபிர், ஜிஹாத் போன்ற இந்த வார்த்தைகள் தடை செய்யப்பட்டால்தான் இப்படிப்பட்ட மதவெறி எண்ணங்கள் இந்த மார்க்கத்திலிருந்து நீங்கும். அது ஏற்கனவே ராம்மாதவ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த வார்த்தைகள் நீக்கப்பட வேண்டும். அதுதான் இந்த செய்தி நமக்கு உணர்த்தக்கூடிய நல்ல பாடம்.